வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I பூமிபுத்ரா tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விட சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I பூமிபுத்ரா tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தேழு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு பம்பர் மட்டும்தான் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டு, இன்ஜினுக்கு கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. நான்கு டயர்களுமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. பேக் டயரு ஃப்ரண்ட் டயரும் நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைமிங்க்கெல்லாம் ஆயில் சர்வீஸில் பண்ணி வச்சுருக்காங்க. இன்ஜினுக்கு கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. பிடிஏ வந்து ஃபைவ் பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா பதினாலு சைஸ் டயர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. டிஸ்க் பெயிண்ட்டு, வண்டியினுடைய பெயிண்ட்டு எல்லாமே பக்காவான ஒரிஜினாலிட்டிங்க. சேற்றளவு பணிகள் வந்து ரொம்பவுமே கம்மியாக ஈடுபட்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Mahindra five seven five D I பூமிபுத்ரா tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஆயில் பிரேக் வண்டி, நான்கு டயருக்குமே நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வண்டிங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I பூமிபுத்ரா டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நல்ல அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.